தங்கம் மிகவும் பிரபலமான விலை உயர்ந்த உலோகம் என்பதை தாண்டி அதன் தோற்றம் தொடங்கி நிறம் மற்றும் பண்புகள் வரை தங்கத்தை பற்றிய நீங்கள் அறியாத சில சுவாரஸ்ய தகவல்களை பார்ப்போம். பூமியில் உள்ள தங்கத்தின் பெரும்பகுதி கோடிக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு நமது கிரகத்தை தாக்கிய விண்கற்களினால் ஏற்பட்ட அதிக அழுத்தம் மற்றும் வெப்பத்தால் உருவானது என்று விஞ்ஞானிகள் நிரூபித்துள்ளனர். சுத்தமான தங்கம் கைகளாலேயே வடிவமைக்கும் அளவிற்கு மென்மையானது. தங்கத்தை மிகவும் மெல்லிய தகடுகளாக தட்ட முடியும். இவைதான் சில உணவுகளில் அலங்காரத்திற்கு பயன்படுத்தப்படுகிறது. பூமியின் அனைத்து கண்டங்களிலிருந்தும் தங்கம் எடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் அதிகப்படியான தங்கம் தென்னாப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா, சீனா போன்ற நாடுகளிலிருந்து தான் கிடைத்துள்ளது. உங்கள் உடலில் தங்கம் இருக்கிறது என்று சொன்னால் நம்புவீர்களா? ஆம், ஒவ்வொரு மனிதரின் உடலிலும் சுமார் 0.2 மில்லி கிராம் தங்கமானது பெரும்பாலும் இரத்தத்தில் கலந்திருக்கும். கடல் நீரில் மில்லியன் டன் கணக்கிலான தங்கம் கரைந்திருப்பதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் தற்போதைய டெக்னாலஜியை பயன்படுத்தி தங்கத்தை பிரித்தெடுப்பது கிடைக்கும் தங்கத்தை விட அதிக செலவு வாய்ந்தது. வைரமானது முற்றிலும் கார்பனால் ஆனது. கார்பன் பூமியில் மிக அதிகமாக உள்ள தனிமங்களுள் ஒன்று. ஆனால் தங்கமானது பூமியின் மேற்பரப்பில் ஒரு பில்லியனுக்கு 4 பாகங்கள் என்ற அளவில் மிக மிக குறைவாக உள்ளது. தங்கம் பொதுவாக மஞ்சள் நிறத்தில் அறியப்பட்டாலும் அது உண்மையில் அதனுடன் கலக்கப்படும் உலோகங்களை பொறுத்து நிறம் மாறக்கூடியது. ரோஸ் கோல்ட் என்பது செம்பு கலந்ததும் ஒயிட் கோல்ட் என்பது பல்லேடியம் கலந்த தங்கமும் ஆகும். தங்கம் இன்ஃப்ராரெட் கதிர்களை சிறப்பாக பிரதிபலிக்கும் திறன் கொண்டது. மேலும் விண்வெளியின் கடுமையான சூழலில் வெப்பநிலையை கட்டுப்படுத்தவும் விண்கலங்களில் இது பயன்படுத்தப்படுகிறது.